ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் மந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் பனிரெண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சிவநிலையை எவ்வாறு அறிவது என்று வழிகூறு. இதோ அந்த பாடல். அந்தமும் ஈறு முதலானவை அற அந்தமும் அப்பதினெட்டுடன் ஆதலால் அந்தமும் அப்பதி மூன்றில் அமர்ந்தபின் அந்தமும் இந்துகை ஆருடம் ஆனதே. அந்தமும் ஈறு முதலானவை அற, முதலும் முடிவும் நீங்க இரண்டு ஆதாரங்கள், ஆக்ஞை மற்றும் விசுத்தி என்னும் இரண்டு ஆதாரங்களில் அந்தமும் அப்பதினெட்டுடன் ஆதலால் ஆக்ஞை விசுத்தி என்ற இரண்டு ஆதாரங்களின் முடிபவை பதினெட்டு எழுத்துக்கள். அந்தமும் அப்பதிமூன்றில் அமர்ந்தபின், இதன் முடிவாக பதிமூன்றாம் எழுத்தான ஓம் எனும் பிரணவத்தில் ஒன்றி அந்தமும் இந்துகை ஆருடமானதே. அதன் மேல்நிலையான முடிவான மதிமண்டலத்தில் நாதம் விளங்க செய்தலே சிவநிலை அறிதல் ஆகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அந்தமும் ஈறு முதலானவை அற அந்தமும் அப்பதினெட்டுடன் நாதலால் அந்தமும் அப்பதிமூன்றில் அமர்ந்தபின் அந்தமும் இந்துகை ஆருடம் ஆனதே. முதலும் முடிவும் நீங்க ஆக்ஞை மற்றும் விசுத்தி எனும் இரண்டு ஆதாரங்களிலும் முடிபவை பதினெட்டு எழுத்துக்கள். இதன் முடிவாக பதிமூன்றாம் எழுத்தான ஓ எனும் பிரணவத்தில் ஒன்றினால் அதன் மேல்நிலையான முடிவான மதிமண்டலத்திலே நாதம் விளங்க செய்தலே சிவநிலை அறிதல் ஆகும் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் ஓம் எனும் பிரணவத்தை தொடர்ந்து ஜபித்து சிவநிலை அறிய வழிகூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.